அஸ்ஸலாமு அலைக்கும். வருங்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இஸ்லாம் எப்படிப்பட்ட மார்க்கம் என்றால் ஜோஷியம் பார்க்க அனுமதி தரதில்லை. ஜாதகம் பார்க்கிறது, குறி கூறுவது, ராசி பலன் பார்க்கிறது, கை ஜோஷியம் பார்க்கிறது, டேரோ கார்டு ரீடிங், மூட நம்பிக்கை, ஜோஷியம், யார் இதெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் ஷிரிக் செய்தார். ஒருவர் ஜோஷியம் பார்ப்பவரிடம் சென்று ஏதாச்சும் ஒன்று கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய துவாவை 40 நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எந்த ஒரு நட்சத்திரமும் மனிதரும் உங்களுடைய ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் ஷைத்தான் உங்களோட மனதை வசியம் படுத்தி உங்களோட ஈமானை பலவீனம் செய்யறதுக்காக ட்ரை பண்றான். அதனால் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடாமல் அல்லாஹ்விடம் உங்களோட நல்ல விதிக்காக துவா செய்யுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்காக என்னோட பேஜ் Aaliya இஸ்லாமிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்க. உங்க சின்ன ஷேர் பிறருக்கு ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.